Ravi Mohan and then Kenisha இவங்க ரெண்டு பேரும் திருப்பதிக்கு போயிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்த்துடலாம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரவி மோகன் வந்து சிவராஜ்குமார் சாரை வந்து பார்த்து இன்வைட் பண்ணியிருப்பார், இன்விடேஷன் கொடுத்து. ஸோ அந்த இன்விடேஷன் என்ன அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் எல்லாருக்கிட்டையும் இருந்தது. அப்போ அதுக்கப்புறம் டீட்டெயில்டாக தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு இன்விடேஷன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ரவி மோகன் ஸ்டூடியோ அப்படின்ற அவரோட ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான இன்னாகரல் ஃபங்க்ஷன் நாளைக்கு, அதாவது ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து நடக்க போகுது. அதுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. அதுக்கான இன்விடேஷன் தான் வந்து அது. ஸோ இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நடக்க போகுது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு முன்னாடி திருப்பதிக்கு போய் தரிசனம் பெறலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து திருப்பதிக்கு போய் தரிசனம் பெற்று பெற்றுருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் பிக்சர்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வளம் வரதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இவர் அவங்க ஒய்ஃப் கூட இருந்து பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் எடுக்கிற ஒரு பெரிய முடிவு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஹீரோஸ் பேரில் இருக்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனியிலிருந்து வர கண்டென்ட் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்றதுக்கு எஸ்கேவோட ப்ரொடக்ஷன் ஒரு எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். ஸோ அதன் வரிசையில் ரவி மோகனோட இந்த பர்டிகுலர் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை டெலிவர் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.